அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மாணவ கண்மணிகளுக்காக ஒரு நல்ல குட் நியூஸ் ஒன்று சலவாத் சம்பந்தமாக. என்ன, நம்ம ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறோம்ல, இந்த சலவாத்தை ஒருத்தவங்க ஓதியே வலியுல்லாவாக ஆயிட்டாங்க. ஓதுறது மட்டுமல்லாமல் இந்த ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்தை மற்றவங்களையும் ஓத சொல்லி, தன்னுடைய வாழ்நாளிலே ஓத சொல்ல சொல்ல சொல்லி ஆர்வமூட்டி அந்த செய்த ஒரு பெரிய சீதேவி அவங்களுக்கு பேரை சல்லல்லா பாவான்னு வந்துருச்சு. சல்லல்லா பாவா, சலவாத்து பாவா. அண்ணா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அண்ணன் கேள்விப்பட்டிருக்கிறாங்க. இந்த சல்லல்லா பாவா யாருன்னு கேட்டால் அவங்க வந்து நீடூரில் அடக்கமாக இருக்கிறாங்க. நான் சொல்கிற வரலாறு வந்து 75 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறு, சரிங்களா? அவங்க பேரே மருவி எப்படி வந்துச்சுன்னு கேட்டால் சல்லல்லா பாவா சலவாத்து பாவான்னு ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். நம்ம எவ்வளோ சலவாத்துக்கள் ஓதுறோம் நாயகத்தின் மீது, தெவிட்டாமல் இன்பமாய் வகை வகையாக சலவாத்து ஓதுகின்றோம். நாம் என்றாவது ஒரு நாள் நாம் அதிகமாக உலகமெல்லாம் கோடான கோடி மக்களால் அன்றாட லட்சோப லட்சம் தடவை ஓதக்கூடிய சலவாத்து தான் எந்த சலவாத்? ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். மஜ்லிஸ் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிடாதீங்க. மஜ்லிஸ் பயான் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. என்ன, இந்த சலவாத்து ஓதும் போது எவ்வளவு இன்பமாக இருக்குது. சுபஹானல்லாஹ். நம்ம எத்தனை காலமாக இது ஓதிட்டு வரோம். இந்த சலவாத்தினுடைய சீகாண்டா இந்த அமைப்பு உலகத்தில் கோடான கோடி மக்கள் உலகம் முழுவதும் ஓதுறாங்க. இப்போ ஹதீஸ் பாடம் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாடம் முடிச்சுட்டு ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஓதுவாங்க. அப்போ நமக்கு ஒரு பயான் நடந்துக்கிட்டு இருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் சொல்லப்பட்டதுன்னு என்ன சொல்கிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாதிரி நம்ம துவா முடிச்சுட்டு என்ன செய்கிறோம்? ஸல்லல்லாஹு. இப்போ ஓதுறோம். இப்படி இந்த ஸல்லல்லாங்கிற இந்த ராகம் எப்படி ராகத்தில் ஓதுனாலும் கேட்க இனிமையாக இருக்கும். நான் நூற்றுக்கணக்கான ராகத்தில் ஓதலாம். சரி, சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த ஸல்லல்லாஹு அலா முஹம்மதுங்கிறது இப்போ புதுசாக ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மொழிவதற்கு ஈஸியாக இருக்கும். ஸல்லல்லாஹு ஈஸியாக கஷ்டமில்லாமல் சொல்லிடுவாங்க. பாருங்கள், நம்முடைய இதழ்கள் இனிமையாக இலகுவாக சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்துடைய ஏற்பாடு ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். சரி, உலகத்தில் இன்னைக்கு பல தடவை ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய சலவாத்து தான் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு. என்ன நம்ம ஆண்டிவே போய்கிட்டு இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு சொன்னோம்னா ரொம்ப இதில் என்ன இன்னொரு விசேஷம்னு கேட்டால், அல்லாஹு தாலா குர்ஆன்ல நம்மளை சலவாத்துடைய ஆயத்தில் சொல்லும்போது சலவாத்தும் சொல்லுங்க சலாமும் சொல்லுங்க, இந்த ரெண்டுமே வந்துடுது. இதில் ஸல்லல்லாஹு அலா சலவாத் வந்துடுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் வந்துடுது. இன்னொன்று ஸ்பெஷல் என்னன்னா, கண்மணி நாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல் அதில் வந்துடுது, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. சில நேரத்தில் சுருக்கமாக சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு பிரதி பெயர் சொல்லி வரும். பெயர் சொல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி, அங்கே பிரதி பெயர் சொல்லோடு இல்லாமல் என்ன லமீர்னு அரபியில் சொல்லுவாங்க. லமீர்னா பேரை சொல்லாம சொல்றது, அவர்கள் மீது உண்டாகும். இங்கே நேரடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பெயரும் என்ன செய்கிறது, வருகிறது. சரிங்களா? சரி, இப்போ நான் சொல்ல வந்த செய்தியை மாணவ கண்மணிகள் கொஞ்சம் கவனத்தில், இந்த சல்லல்லா பாவா பற்றி சொன்னோம் இல்லையா, சல்லல்லா பாவா அல்லது சலவாத்து பாவா. இந்த சல்லல்லா பாவா எங்கேன்னு கேட்டால் பழைய தஞ்சை மாவட்டம், அந்த மாவட்டத்தை சுற்றி உள்ளது எல்லாரும் எடுத்துக்கோ, கும்பகோணம், குறிப்பாக சிதம்பரம், சீர்காழி ஏரியாக்கள், நீடூர் இந்த பக்கத்தில் அவங்க அதிகமாக அப்படியே உலா வருவாங்களாம். என்ன பள்ளியாசலில் இருப்பாங்களாம். இப்படி அவங்க வந்து பார்க்கறதுக்கு ஃபக்கீர் கோலத்தில். ஆனால் சுபஹானல்லா, அவங்க சேவைகள் ரொம்ப பயங்கரமான சேவை. தீமைகளை கண்டா விடமாட்டாங்க, பளிச்சுன்னு சொல்லிடுவாங்க. அதே நேரத்தில் அவங்கள்ட்ட உள்ள ரொம்ப ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு கேட்டால், அவங்க வந்து டின்னில் வந்துட்டு மிட்டாய் வச்சுருப்பாங்களாம், சீரக மிட்டாய். அந்த கடையில் சின்ன சீரக மிட்டாய் பார்த்துருக்கீங்களா? சீரகம் சாப்பிட்ற நல்லது என்ன, பிள்ளைகளுக்கு நோய் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி சீரக மிட்டாய் டின்னு வச்சுருப்பாங்களாம். ஒரு பையில் உண்டியல் மாதிரி வச்சுக்கிடுவாங்களாம். யாராவது கட்டாயப்படுத்தி யார்ட்டையுமே கேட்க மாட்டாங்க, யார் உள்ளமே அவ்வளோ சீக்கிரத்தில் கை நீட்டி உண்ணவும் மாட்டாங்களாம். ஏன்னா ஒரு இறைநேசத்தன்மை உள்ளவங்க. யாராச்சும் பணம் போட்டாங்கன்னு வச்சு அந்த பணத்தை சேர்த்து வச்சுக்கிடுவாங்க. இந்த பணம் எதுக்குன்னு கேட்டால் பிற்பாடு சுபஹானல்லா ஒன்று ரெண்டு பள்ளியாசலை கட்டி கொடுத்துட்டா. அந்த பணத்தை வச்சு யாரை கொடுக்குற பணத்தை சீர்காழிக்கு பக்கத்தில் இன்னொரு ஊரில் இந்த பள்ளியாசலை கட்டி கொடுத்துருக்கா சல்லல்லா பாவா. சரி, உங்களுக்கான முக்கியமான செய்தி சல்லல்லா பாவாட்ட இருந்து, சல்லல்லா பாவா அந்த டின்னில் மிட்டாய் வச்சுருப்பாங்கல்ல, ஜீரக மிட்டாய். இந்த மிட்டாயை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்களாம், அந்த முட்டாய் கடைசிய பேர் என்ன தெரியுமா?
அந்த முட்டாய்க்கு சலவாத்து முட்டாயின்னு பேர் வந்துருச்சு. பாபாவுக்கு சலவாத்துன்னு பேர் வந்துருச்சு. அந்த மிட்டாய்க்கு என்ன பேர் வந்துருச்சு? என்ன காரணம்னு கேட்டால், அப்படியே போவாங்களா வீதிகளில் போகும்போது குழந்தைகள் இவர்களை கண்டால் குதூகலம். குழந்தைகள் பாபா பார்த்தோன்னே ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத ஆரம்பிச்சிருவாங்களாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு சொன்னா பாபா உடனே மிட்டாய் எடுத்து கொடுப்பாங்களாம். இந்த மிட்டாயை கொடுத்து கொடுத்து குழந்தைகள்கிட்ட ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டோர் பை டோர் ஒவ்வொரு பெரியோர்களையும் சிறியவர்களையும் ஓதச் சொன்ன ஸல்லல்லாஹு பாவா அவர்களுடைய இதழ் வாய் நாவும் எப்பொழுதுமே ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தை மொழிந்து கொண்டே இருப்பார்களாம். காலமெல்லாம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்ற ஸ்பெஷல் இந்த சலவாத்தை அதிகம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் இந்த சலவாத்தை சொல்லி மிட்டாயை கொடுத்து குழந்தைகளையும் மாணவர்களையும் பெரியோர்களையும் சலவாத்தை அதிகம் தூண்டி தூண்டி கடைசியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய மகிமையை சேர்க்கும் பொருட்டு அவருக்கு ஸல்லல்லாஹ் பாவா சலவாத் பாவா என்றே அல்லாஹ் அவர்களுக்கு பெயரை என்ன செஞ்சிட்டான், நிலைத்தாக்கி விட்டான். 1955 கால பகுதியிலே நீடூரிலே அவர்கள் அடக்கமாகியிருக்கின்றார்கள். இதிலிருந்து நாம் எல்லாத்திற்கும் ஒரு குட் நியூஸ் என்னன்னு கேட்டால், நாம் அன்றாடம் ஓதக்கூடிய ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவும் சாதாரண ஸலவாத் அல்ல. இந்த சலவாத்தை அதிகம் ஓதி இறை நேசராகவே அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், அல்லாஹ் ஆக்கி விட்டான். சலவாத்திற்கு அவ்வளவு வலிமை. நாம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மதை மீண்டும் ஒரு முறை சொல்வோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.